வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த டிசம்பர் செடி, இந்த பதிவில் இந்த டிசம்பர் செடி தான் பார்ப்போம். இந்த டிசம்பர் செடி ஃபுல்லாகவே அப்படி திருப்பி இந்த மழைக்கு கருகியே போச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ட்ரிம் பண்ணி விடலாம். ட்ரிம் பண்ணி விட்டாச்சும் இந்த பச்சையை மட்டும் விட்டுட்டு மித்தெல்லாம் ட்ரிம் பண்ணி விடலாம், அப்பயாச்சும் வருதான்னு பார்ப்போம் அப்படின்னு ட்ரிம் பண்ணி விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா திருப்பி இந்த இதுக்கு நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் திருப்பி பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. ஏன்னே தெரில, என்ன தப்புன்னே தெரில. தண்ணி எக்ஸஸாக இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்து விட்டேன்ல, ஞாபகம் இருக்கு இல்லைங்களா? அதுக்கப்புறம் திருப்பி ஒரு இதுக்கு நல்லா இருந்தது, இந்த மாதிரி பச்சை வந்தது, அதையும் காட்டியிருப்பேன் உங்களுக்கு. பரவாயில்ல, கொஞ்சம் அந்த செடி நல்லா இருக்குது அப்படின்னு. ஆனால் இப்போ பாருங்கள், கருகி போயிடுச்சு, அழுகி போச்சுன்னுவாங்கள்ல அந்த மாதிரி. தண்ணி ஓவர் எக்ஸஸ் தண்ணியால் அழுகி போச்சு. ஆனால் ஒரு பாட்டு மட்டும் அந்த பச்சையாக இருக்குது. ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுடலாம், கட் பண்ணி விட்டுடலாம், வந்த வரையும் வரட்டும் அப்படின்ற மாதிரி கட் பண்ணி விட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் தண்ணி தெளிச்சு விடணும் இன்றைக்கி, தெளித்து விட்றேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் ஒன் பாட்டு மட்டும் நல்லா இருக்குது. ரெண்டு செடியும் நினைக்கிறேன். இது ஒரு செடி கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, இந்த ஒரு செடி இப்படி ஆயிடுச்சு. டிப்ஸ் எதுவும் எனக்கு கிடைக்கல. டிப்ஸ் கேட்டுகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ஆனால் இது வரையும் ஒரு டிப்ஸும் எனக்கு கிடைக்கல. யாராச்சும் ஏதாச்சும் டிப்ஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள், இதை சேவ் பண்ணுறதுக்கு. Thank you friends. வாழ்க வளர்க.